ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ மனம் மகிழும்படியான அவசர செய்தியைத்தான் நான் உன்னை தேடி வந்து சொல்ல காத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல போகின்றாய். உன் வாழ்க்கை போராட்டம் முடிந்து உன் வாழ்வில் பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாட்கள் வர இருக்கின்றது. ஒன்றும் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் எல்லாம் புரிந்து தெரிந்து மனநிறைவோடு திருப்திகரமான நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று இல்லாமல் எதற்காக வாழ்கின்றோம் என்று அர்த்தத்தை புரிந்து இனி நீ வாழ்வாய். உன் வாழ்வில் நீ மிக உயர்ந்த இடத்தை பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. நன்மை தீமைகளை ஆராய பழக தொடங்கி விடுவாய். கேள்வி எழுப்ப பழகிக் கொள்வாய். கேட்க வேண்டிய இடத்தில் சில கேள்விகளை கேட்காம விட்டதால் அது இவ்வளவு பெரிய விஷயமாக நடந்து முடிந்திருக்கின்றது. இனி எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும், கேட்டே ஆக வேண்டும் என்று மனதிற்குள் நினைக்கின்றாயோ அதை நீ நினைத்தபடியே நிறைவேற்றியும் கொள்வாய். நீ உறுதியாக இருந்து பல விஷயங்களில் ஜெயித்து காண்பிக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்கொள்ளாமல் இருந்து காரியத்தை சாதித்துக் கொள்வாய். எத்தனை தடைகள் வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய மனமானது சிறிதும் சஞ்சலமடையாமல் ஒரே நேர்கோட்டில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை இனி சீராக வைக்க உதவும். நம்பிக்கையோடு ஓடுகின்றாய். வெற்றி என்ற இலக்கை உன்னுடைய கரங்களில் நிச்சயம் பெறுவாய். ஒரு பொழுதும் இனி நீ பிரச்சனையிலிருந்து தப்பிக்க நினைக்காமல் பிரச்சனையை நேருக்கு நேர் எதிர்கொண்டு நானா அந்த பிரச்சனையா என்று பார்த்து விடலாம் என்று முடிவெடுத்து செயல்பட்டு அதில் நீதான் வெற்றியும் பெறுவாய். அந்த நிகழ்வுகளின் மூலமாக பல நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கும். எந்த தப்புக்கும் எப்பொழுதும் காரணம் சொல்லிக் கொண்டிருக்காமல் செய்த தவறை உணர்ந்து அதை சரி செய்ய முயற்சி செய்து கொள்வாய். நடந்து முடிந்த கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படுவதை விட்டு விடுவாய். வராத எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதையும் விட்டு விடுவாய். இப்பொழுது நலமாக வாழ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே பெருமைப்படுத்திக் கொள்வாய். இத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கும். அவசரமாக இந்த நல்ல விஷயத்தை சொல்லத்தான் ஓடோடி வந்தேன். சிறிதும் தயக்கமில்லாமல் அப்பா ஏதோ ஒரு நல்ல விஷயம் நிச்சயம் சொல்வார் என்ற நம்பிக்கையோடு வந்தாய் பார்த்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் இனி அமையும்.
சிறு சிறு சந்தோஷம் அவ்வப்பொழுது கிடைத்தால் போதும் என்று இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய சந்தோஷங்கள் எல்லாம் வரிசை கட்டி வந்து நிற்கும். வாழ்வின் அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். இனி எந்த ஒரு கவலையும் வேண்டாம், கண்ணீரும் வேண்டாம். உன்னை பார்த்து பிறர் வியக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் மாறும். ஏன் நீயே உன்னை பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் மாறும். இதெல்லாம் நாம் தான் செய்கின்றோமா, நம்மால் தான் செய்ய முடிகின்றதா என்று நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இனி மாறும். நல்லதே நடக்கும்.